இணைய நாளிதழ் வாசகர்களுக்காக எனது சலாத்தினை கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையிலே இன்று என்னுடன் இணைந்து கொள்கின்றார், அதாவது முக்கியமாக அண்மை சில நாட்களுக்கு முன்பு சமூக வலைத்தளங்களிலே ஒரு பாரிய பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. அதாவது கிழக்கு மாகாணத்தில் மட்டுமல்ல, அகில இலங்கை ரீதியில் பல ஆயிரக்கணக்கான வைத்திய நிபுணர்களையும் ஆயிரக்கணக்கான வைத்திய அதிகாரிகளையும் உருவாக்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்ற ஒரு சிறந்த உயிரியல் பாட ஆசிரியரும் தற்போதைய திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் பிரதேசத்தில் மூதூர் வலய கல்வி பணிப்பாளராக இருக்கின்ற எம் கே எம் மன்சூர் அவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றச்சாட்டு. அந்த பாலியல் குற்றச்சாட்டு மட்டுமல்லாமல் ஒரு தளபாட கொள்வனவு, பாடசாலை தளபாட கொள்வனவு சம்பந்தமான ஒரு ஊழல் மோசடியும் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. எவருக்கும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு குற்றச்சாட்டு, பாலியல் குற்றச்சாட்டு. அது திருமணமாகி மூன்று பிள்ளைகளுக்கு தந்தையான மன்சூர் அவர்கள் மீது இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டு சமூகத்தின் ஒரு பிரபல்யமான ஒரு ஒரு மனிதர், ஒரு பிரபலியமான ஆசிரியர், பிரபலியமான ஒரு துறையினை தொழில் சார்ந்த ரீதியாக கையாளக்கூடிய ஒருவர். அது மட்டுமல்லாமல் படித்த சமூகம் கிழக்கு மாகாணத்தில் மட்டுமல்ல அகில இலங்கை ரீதியில் பேசக்கூடிய படித்த சமூகம் பேசக்கூடிய ஒரு நபர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளில் ஏதாவது உண்மை இருக்கின்றதா, அல்லது அந்த குற்றச்சாட்டுக்கள் முற்றிலும் பொய்யானதா, அல்லது கட்டு கட்டுக்கதையாக மாற்றப்பட்ட ஒரு குற்றச்சாட்டா என்பது சம்பந்தமாக நேரடியாக வலய கல்வி பணிப்பாளரும் பிரபல்ய உயிரியல் பாட ஆசிரியருமான மன்சூர் அவர்களை நேரடியாக சந்தித்து இந்த குற்றச்சாட்டு சம்பந்தமான பல கேள்விகளை தொடுக்கின்றேன்.
மரியாதைக்குரிய முன்னாள் எனது ஆசானும் தற்போதைய மூதூர் வலய கல்வி பணிப்பாளருமாகிய எம் கே மன்சூர் அவர்களே, உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பொதுவாக அதாவது இலங்கையில் மட்டுமல்லாமல் கிழக்கு மாகாணத்திலே முக்கியமாக பேசப்படுகின்ற ஒரு ஆசான், அதாவது கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற அதிக அளவிலான தமிழ் பேசுகின்ற வைத்தியர்கள், வைத்திய நிபுணர்கள் எல்லாம் உங்களிடம்தான் கல்வி பயின்றிருப்பார்கள். அந்த வகையிலே நீங்கள் கிழக்கு மாகாணத்திலே முக்கிய ஒரு புள்ளியாக காணப்படுகின்றீர்கள். அண்மையில் அதாவது சமூக வலைத்தளமான மடவள நியூஸ் என்னும் சமூக வலைத்தளத்திலே உங்களுக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டு பரவப்பட்டு வருகின்றது. அதாவது உங்களுக்கும் நீங்கள் வேலை செய்கின்ற உங்களுடைய பிரதேசமான மூதூர் பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு ஆசிரியருக்கு ஆசிரியை மையப்படுத்தி ஒரு பாலியல் சம்பந்தமான குற்றச்சாட்டு, அதாவது ஒருவரின் மூலமாக அந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு அது செய்தியாக பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்ன மாகாண சபை கல்வி பணிப்பாளர் அவர்களே?
இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் இந்த கேள்வியை கேட்பது எனக்கு கடும் சந்தோஷமாக இருக்கிறது. இது முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்ட ஒரு வதந்தியான ஒரு பொய்யான தகவலாகும். சாதாரணமாக ஆசிரியர்களுக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற தொடர்பு போன்றதுதான் அந்த ஆசிரியருக்கும் எனக்கும் இடையிலான தொடர்பு. இவர்கள் மிக அதிகளவாக இந்த இந்த விடயத்தை அவர்கள் பெரிதுபடுத்தி கடுமையாக விமர்சித்து கடும் பொய்யான வதந்திகளை எல்லாம் பரப்பியிருக்கிறார்கள். உண்மையில் இதனுடைய முழு நோக்கம் என்னை அவமானப்படுத்துவதுதான்.
இது ஏற்கனவே ஒரு தடவையில் ஒரு மாகாண பணிப்பாளர் ஒருவர் ஒரு வாஷ்ரூம் கிளீன் பண்ணுகின்ற ஒரு ஒரு எம்ப்ளாயியுடன் செக்ஷுவல் ரீதியான தொடர்புகளில் ஈடுபட்டிருந்ததாக ஒரு வீடியோ ஒன்று வெளியாகியது. இந்த வீடியோவை நான் வெளியிட்டேன் என்பது அவர்களது எண்ணமாகும். உண்மையில் இது என்னிடம் வந்து சேர்ந்த ஒரு வீடியோ கிளிப்பாகும். அதன் அடிப்படையில் அதன் மூலம் அவர் பாதிக்கப்பட்டிருக்கலாம். எனவே அவரும் இன்னும் சிலரும் சேர்ந்து இவ்வாறான ஒரு அழகான ஒரு கட்டுக்கதையை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த காலத்தில் சாதாரணமாக அவர்களுடைய எழுத்தை நான் வாசித்தேன். அவர்கள் பின்தொடர்ந்து வந்ததாகவும் என்னை ஒரு உல்லாச விடுதியில் பிடித்ததாகவும் இவ்வாறு பலவாறு எழுதியிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். சாதாரணமாக இப்போது ஒரு ஆக்சிடென்ட் நடைபெற்று நாம் அவதானித்தால் அந்த ஆக்சிடென்டில் பாதிக்கப்பட்டவருக்கு உதவி செய்வதை விட இவர்கள் நாம் என்ன செய்கிறோம் என்றால் அதனை வீடியோ கிளிப் எடுத்து அதை ஏதோ ஒரு சமூக வலைத்தளத்தில் போடுவதற்கு கவனமாக இருக்கிறோம். அந்த வகையில் என்னை தொடர்ந்து வந்து இவ்வாறான ஒரு ஹோட்டலில் எங்களை பிடித்து போன்ற விடயங்களை அவர்கள் எழுதுபவர்கள் எவ்வளவு அதிகாலமான வீடியோ கிளிப்புகளை எடுத்திருத்தல் வேண்டும். நான் சாதாரணமாக காரில் தான் பயணம் செய்வதுண்டு. எனவே எனது கார் இவ்வாறான பல்வேறு விடயங்கள் இருக்கும். ஒரு ஹோட்டலை பொறுத்தவரை அங்கே பதிவுகள், அங்கு சிசிடிவி கேமரா, இவ்வாறான பல விடயங்கள் காணப்படும். எனவே இவற்றில் எதையுமே அவர்கள் சொல்லாமல் அவர்கள் இவ்வாறான வதந்தியை தொடர்ந்து பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். இதனுடைய உள்நோக்கம் நான் ஏற்கனவே சொன்னது போல என்னை அவமானப்படுத்துவது. எனவே அந்த அந்த அவமானப்படுத்துகின்ற அவர்களது நாடகத்தில் பெருமளவு வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள் என்று நான் சொல்ல முடியும்.
பொதுவாக வலய கல்வி பணிப்பாளர்களே, இந்த நியூஸை, அதாவது இந்த செய்தியினை உருவாக்கிய முக்தாருடைய தம்பி என்று நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள். அவருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கின்றதா?
உண்மையில் எனக்கு எனக்கும் அவருக்கும் இடையில் பிரச்சனைகள் ஒன்றும் பெரிதாக இல்லை. எனக்கு அவரை பெரிதாக நன்றாக தெரியாது. ஆனால் இந்த நியூஸ் நியூஸ் சம்பந்தமாக கூறப்பட்டிருக்கின்ற ஏ இல்ல முக்தார் என்பவருக்கும் எனக்கும் இடையில் சில சில பிரச்சனைகள் ஒபிஷியல் ரீதியாக ஏற்படுவதுண்டு. இப்போ உதாரணமாக இவர் பல வழக்குகளை அரசாங்கத்துக்கு எதிராக வைத்திருக்கிறார். அவ்வாறான வழக்குகளில் நான் அரசு சார்பில் தோன்றி அரசு சார்பாக நான் வசதி சார்பாக நான் வழக்கை கையாண்டுள்ளேன். அந்த வகையில் அவர் அவர் வைத்த வழக்குகள் பெருமளவில் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றன அல்லது தோல்வியில் முடிந்திருக்கின்றன. அந்த வகையில் இவர் என்னுடன் ஒரு பாரிய ஒரு கோபத்தில் இருக்கலாம். மற்றது இவர் பல இடங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் அனுப்பப்பட்டு பின்னர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு அப்படி இவ்வாறு கணக்கு இடங்களில் திரிந்து இப்போது அவர் அம்பார சோனில் கடமையாற்றுகிறார். அதற்கும் நான் தான் காரணம் என்பது அவரது எண்ணம். உண்மையாக நான் அல்ல. அது ஏற்கனவே கல்முனை சாயரா கல்லூரியில் நடைபெற்ற ஒரு சம்பவம் தொடர்பாக இசுருப்பாயா இருந்து வந்த குழுவினர் விசாரணை செய்து எடுத்த முடிவு, பின்னர் அந்த முடிவை அவர் அந்த முடிவை எதிர்த்து அவர் கோர்ட்டுக்கு சென்றார். பின்னர் அங்கிருந்து வந்த முடிவுகளின் அடிப்படையில் இவர் இப்போது மாற்றப்பட்டிருக்கிறார். எனவே இது நான் அவருடன் தொடர்பான அரசு சார்பான விடயங்கள் ஊடாக சில நேரம் அவர் என்னுடன் கோபத்திருக்கலாம். அந்த வகையில் அவர் இவ்வாறான அமைப்புகள் இவ்வாறான இவ்வாறான விடயங்களை கொடுத்திருக்கலாம். அவர் வசிப்பது கல்முனை, நான் இருப்பது மூதூர். எனவே மூதூருடன் தொடர்பான இவ்வாறான விடயத்தில் அவர் அதிக கவனம் செலுத்துவது கடும் சிரிப்புக்குரியதாக உள்ளது.
பொதுவாக இன்னும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். அதாவது தளபாட கொள்வனவில் நீங்கள் ஊழல் செய்ததாகவும், அதாவது சம்மாந்துறையில் கல்வி பணிப்பாளர் இருக்கின்ற காலத்தில் அதே நேரத்தில் அதை அதன் அதன் காரணமாக நீங்கள் மாகாண கல்வி பணிமகத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. மீண்டும் உங்களுடைய அரசியல் அதிகாரத்தினை பயன்படுத்தி, அரசியலில் இருக்கின்ற உங்களுடைய செல்வாக்கினை பயன்படுத்தி மீண்டும் நீங்கள் கல்வி பணிப்பாளராக நியமிக்கப்பட்டதாக உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு அரசியல் ரீதியாக இவரை கண்டுகொள்வதில்லை என்ற குற்றச்சாட்டு மேலும் சுமத்தப்படுகின்றது. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்ன?
இது நல்ல ஒரு கேள்வி. உண்மையிலே இந்த தளவாட திருத்தம் எனக்கு மறந்துவிட்டது எந்த ஆண்டு என்று, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அல்லது பதினோராம் அந்த ஆண்டு கால பகுதியாக இருக்கலாம். இது யுனிசெஃபினுடைய யுனிசெஃபினுடைய ஃபண்டிங்கின் மூலம் நடைபெற்ற ஒரு செயற்பாடு. இந்த காசு எங்களுக்கு வந்தது அந்த வருடத்தினுடைய கடும் இறுதி பகுதியில். எனவே அந்த கடும் இறுதி பகுதியில் இந்த காசு வந்தபடியால் மாணவர்களுடைய நலன் கருதி நாங்கள் அதனை அதனை அந்த காசை டிபாசிட் பண்ணி அடுத்த வருடத்துக்கு அதனை அடுத்த வருடத்துக்குரிய டிபாசிட்டில் அதனை வைத்து பின்னர் அதனை செய்து மாணவர்களுக்கு வழங்கினோம். பல பாடசாலைகளுக்கு அதனை நாங்கள் வழங்கினோம். இது தொடர்பாக யுனிசெஃப் நிறுவனத்தால் பல மேற்பார்வை மேற்கொண்டு அவர்கள் திருப்தி அடைந்து கடிதம் தந்திருக்கிறார்கள். அதுபோல் மாகாண கல்வி பணிமனையினூடாக பல பல ஆய்வுகளை மேற்கொண்டு தளவாட திருத்தம் நடைபெற்றதாக அவர்கள் கடிதம் வழங்கியிருக்கிறார்கள். இவ்வாறு எல்லா எல்லா நிறுவனங்களும் வழமையாக வருட இறுதி பகுதியில் பணம் வழங்கப்படும் போது சில நடவடிக்கைகளை மேற்கொள்வதுண்டு. அவ்வாறு மேற்கொண்ட செயற்பாடு தான் இது. இவ்வாறான ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான தளவாட திருத்தம் இது. நீங்கள் சம்மாந்துறையில் தொடர்பான பாடசாலை அதிபர்களிடம் நீங்கள் கலந்துரையாடினால் அவர்கள் இந்த தளவாடம் தங்களுக்கு திருத்தி தரப்பட்டது என்பதை ஒத்துக்கொள்வார்கள். அது எந்தெந்த பாடசாலை பட்டியல் என்பது எனக்கு தெரியாது, நான் தேவையென்றால் அதனை எழுதி தருகிறேன். நீங்கள் அவ்வாறான அதிபர்களிடம் சென்று இவ்வாறான பாடசாலை உரிய தளவாட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டதா என்பதை அறிந்து நீங்கள் நீங்கள் திருப்தி அடைந்து கொள்ளலாம். அதே போன்று இதை பார்க்கின்ற மக்களையும் திருப்தி அடைய வைக்கலாம். இது இவர் நீண்ட காலமாக எழுதி கொண்டிருக்கின்ற ஒரு செயற்பாடாகும். மற்றது நீங்கள் சொன்னீர்கள், நீங்களும் என்னிடம் படித்ததாக, இவ்வாறு பல மாணவர்கள் என்னிடம் படித்திருக்கிறார்கள். ஆனால் எனக்கு எந்த விதமான அரசியல் பின்புலம் இருப்பதாக நான் அறியவில்லை. நான் அரசியல் பின்புலம் இருப்பதாக நான் அறியவில்லை. நான் சாதாரணமாக படித்து திறந்த போட்டு பரீட்சை மூலம் சித்தி அடைந்து நான் விரிவுரையாளராக கடமையாற்றி கிளாஸ் ஒன்னுக்கு வந்து அவ்வாறான ஒரு ஒழுங்கான வழியில் வந்தவன் ஒருவன். மற்றது எனக்கு பெருமளவு காசு தேவைகளும் இல்லை. ஸோ எனவே நான் இந்த இந்த யூனிசெஃப் தந்த பணத்தை எடுத்து நான் எனக்கு சொந்த தேவைக்கு பயன்படுத்தி இருக்க மாட்டேன். இதை தவிர பொதுவாக என்ஜிஓக்கள் ஐஎன்ஜிஓக்கள் ஃபண்ட் பண்ணும்போது அவர்கள் ஒரு மேற்பார்வை நுட்பம் ஒன்றை நார்மலாகவே கடைபிடிப்பார்கள். அவர்கள் அவர்களுக்கு அதுக்கான பொறிமுறை உள்ளது. என்றால் பணத்தை அவர்கள் தந்துவிட்டு அவருடைய அவுட்புட்டை கடுமையாக எதிர்பார்ப்பார்கள். எனவே என்ஜிஓ அதே போல் வேர்ல்ட் விஷன் போன்ற நிறுவனங்கள் தொடர்ச்சியாக வலய கல்வி அலுவலகத்துக்கு ஃபண்ட் பண்ணுவதுண்டு, அவர்களது சூப்பர்விஷன் தொடர்ந்து நடைபெறுவதுண்டு. அப்போ நீங்கள் இன்னும் ஒரு வேலை செய்யலாம், இந்த பணம் சரியாக செலவழிக்கப்பட்டிருக்கின்றதா என்று யூனிசெஃபிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். யூனிசெஃபில் அன்றிலிருந்து இன்று வரை இருக்கின்ற அதிகாரிகள் இப்போதும் இருக்கிறார்கள். எனவே அவர்களே கடிதம் தந்திருக்கிறார்கள், இந்த தளவாட திருத்தத்தில் அவர்கள் திருப்தி அடைந்திருப்பதாக. எனவே அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நான் தேவையெனில் மாகாண கல்வி பணிப்பாளர் நான் திருப்தி அடைந்து தரப்பட்ட அப்போதைய கடிதம், ஸோ அது யூனிசெஃபால் திருப்தி அடைந்து தரப்பட்ட கடிதங்களை உங்களுக்கு சமர்ப்பிப்பதற்கு நான் முடியும்.
மரியாதைக்குரிய மன்சூர் சார் அவர்களே, அதாவது இந்த பிரச்சினைக்கு பின்னால் ஏதாவது அரசியல் பின்னணி இருக்கின்றது என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா, அல்லது தனிப்பட்ட முக்தார் அவர்கள், அதாவது நீங்கள் குறிப்பிடுகின்ற தனிப்பட்ட நபரினுடைய தூண்டுதலாகத்தான் இந்த பிரச்சினை உருவாகி என்றது நீங்கள் ஆணித்தரமாக கூற விரும்புகின்றீர்களா?
உண்மையாக நான் பொதுவாக அரசியல்வாதிகளுடன் பெரிதாக சண்டை பிடிப்பதும் இல்லை, எதுவும் இல்லை. அவர்கள் அவர்கள் எங்களிடம் வலிமையாக எப்போதாவது இருந்துவிட்டு இந்த டிரான்ஸ்ஃபர் தான் கேட்பார்கள். பெரிதாக தவிர வேறொன்றும் உண்மையாக அவர்கள் கேட்பதில்லை. சில டிரான்ஸ்ஃபர்கள் உண்மையாக செய்ய முடியாது. உண்மையில் நம்மிடம் இருக்கிற இந்த வலயங்களில் கல்முனை வலயத்தை தவிர மற்ற எல்லா வலயங்களிலும் சற்று தூர பிரதேசங்கள் உண்டு. கல்முனை வலயம் ஒரு ஆறு ஆறரை கிலோமீட்டர் உள்ளபடியால் அதில் தூர பிரதேசம் இல்லை. சம்மாந்துறை எடுத்தால் இறக்காமம் ஒரு தூர பிரதேசம், நாவிதன்வெளி ஒரு தூர பிரதேசம், அது போன்று அக்கரைப்பத்து எடுத்தால் பொத்தியில் ஒரு தூர பிரதேசம், இப்படி பெட்டிக்குளம் சென்ட்ரல் எடுத்தால் அங்கால பொன்னரை பக்கத்தில் இருக்கின்ற சில ஊர்கள் தூர பிரதேசம், இவ்வாறு மாறி மாறி இருக்கும். இவர்கள் எப்போ இது டிரான்ஸ்ஃபர் இருப்பார்கள். சில வேளைகளில் நாங்கள் விளங்கப்படுத்துவோம், அவர்களுக்கு சில வேளைகளில் விளங்க விளங்கப்படுத்துவோம், அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அவ்வாறான நிலைமையில்தான் எனக்கும் அரசியல்வாதிகளுடைய தொடர்பு உண்டு. எனவே எனது இவ்வாறான பிரச்சனைக்கும் அரசியல் ரீதியான எந்த தொடர்பும் இல்லை, அவர்களுக்கு இதற்கு நேரமும் இல்லை. ஸோ இது தனிப்பட்ட மனிதனுடைய அல்லது தனிப்பட்ட ஒரு சில மனிதர்களினுடைய அழகான ஒரு செயற்பாடு.
மரியாதைக்குரிய மன்சூர் சார் அவர்களே, பொதுவாக இலங்கையிலே முக்கிய துறையாக காணப்படுகின்ற வைத்திய துறையிலே உங்களுக்கு பாரிய அளவிலான மரியாதையும் மதிப்பும் இருக்கின்றது. ஏனென்றால் முக்கியமாக இலங்கையில் இருக்கின்ற தமிழ் பேசுகின்ற வைத்திய நிபுணர்கள் உங்களுடைய மாணவர்களாகத்தான் இருப்பார்கள். அந்த அளவிலே ஒரு மனிதனுக்கு ஏற்படாத கூடிய ஒரு பிரச்சனை உங்களுக்கு சமூக வலைத்தளங்களிலும் அதாவது பொதுவாக ஊடகங்களில் வந்திருக்கின்றது. யாரும் அதை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். இந்த பிரச்சனையை நீங்கள் மானசீக ரீதியாக உங்களுடைய உள்ள ரீதியாக எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
உண்மையில் எனக்கு அடிக்கடி இவ்வாறான அதிகமான பிரச்சனைகள் வருவதுண்டு. நான் பெரிதாக அதை பற்றி கலன் கலங்கிக் கொள்வதும் இல்லை, அதை பற்றி பெரிதாக யோசிப்பதும் இல்லை. எனது வழமையான போக்கில் நான் போய்கொண்டிருப்பேன். என்றாலும் இந்த முறை இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டு வந்தது எனது குடும்பத்தினருக்கு கொஞ்சம் அசௌகரியமாக இருந்தது. ஸோ அவர்களிடம் தொடர்ச்சியாக சில நபர்கள் ஃபோன் பண்ணி கதைப்பது, நாங்கள் உங்கள் உங்கள் கணவரை கொல்லப் போகிறோம் என்பது, இவ்வாறெல்லாம் ஒரு வகையான டோர்ச்சரை அவர்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு வழங்குகிறார்கள். அந்த வழங்க இதன் அடிப்படையில் வீட்டில் இருப்பவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் மனதளவில் கொஞ்சம் ஆடிவிட்டார்கள் தான் நான் சொல்லுதல் வேண்டும்.
முக்கியமாக நீங்கள் அதாவது உங்களுடைய வலய கல்வி பணிப்பாளராக நீங்கள் பதவியேற்று அந்த காலப்பகுதியிலே உங்களுடைய சேவைகள் எவ்வாறு அந்த குறிப்பிட்ட சம்மாந்துறை மூதூர் பிரதேசத்தில் அமைந்திருந்தது?
பொதுவாக ஒரு வலய கல்வி பணிப்பாளர் மூன்று பரீட்சைகள் தொடர்பாக அதிக கவனம் செலுத்தல் வேண்டும். ஒன்று ஸ்காலர்ஷிப், அடுத்து ஜிசி ஓ லெவல், அடுத்தது ஜிசிஏ லெவல். இது தவிர ஏனைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸிலும் கவனம் செலுத்தல் வேண்டும். இந்த நான்கு பிரதானமான ஒரு வலய கல்வி பணிப்பாளர் கடமைகளாகும். நாங்கள் இப்போது பிரதானமாக இப்போது வரப்போகின்ற ஸ்காலர்ஷிப் எக்ஸாமுக்கு மாணவர்களை மிகவும் அதிகமாக தயார் செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கான மாதிரி பரீட்சைகள், அந்த புள்ளிகளை அனலைஸ் பண்ணுவது, இவ்வாறான பல வேலைகள் தொடர்ச்சியாக எங்களது எங்களது பிரைமரி யூனிட்டினூடாக அல்லது அபிவிருத்தி கிளையினூடாக மேற்கொண்டு வருகிறோம். அது தவிர ஜிசி ஓ லெவல் எக்ஸாம், இந்த டிசம்பர் நடைபெற போகும் ஜிசி ஓ லெவல் எக்ஸாம் ரிசல்ட்ஸை மேம்படுத்துவதற்காக நாங்கள் பிரதானமாக nine five system, mini exam போன்ற பலவிதமான வேலைகளை செய்து கொண்டு வருகிறோம். ஜிசி ஏஎலை பொறுத்தவரை நாங்கள் இன்னும் கடினமாக உழைக்க தொடங்கவில்லை. எங்களிடம் இருக்கின்ற ஏடிஐஎஸ்எம்ஆரை பொறுத்தவரை அவர்கள் எண்ணிக்கை காணாது. இப்போது ஓஎல் ஸ்காலர்ஷிப் சம்பந்தமாக அதிகளவான வேலையில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். என்றால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜிசி ஏ லெவல் எடுக்கப் போகின்ற மாணவர்களுக்கு எங்களது ஏடிஐஎஸ்எம்ஆர் ஊடாக பல மேலும் பல திட்டங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு உத்தேசித்துள்ளோம். மூது வலயத்தை பொறுத்தவரை அது இப்போது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி இரண்டாம் இடத்தில் இருக்கிறது நினைக்கிறேன் ரிசல்ட்ஸ்களை பொறுத்தவரை. அதனை நாங்கள் நிச்சயமாக இந்த வருடம் மேலே உயர்த்தி நல்ல நிலைக்கு எங்களது வலயத்தை கொண்டு வருவோம், எங்களது ஏடிஐஎஸ்எம்ஆருடன் சேர்ந்து என்ற நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது.
சமூகத்தில் ஒரு முக்கிய புள்ளியாகத்தான் உங்களை நான் பார்க்கின்றேன். மக்களும் அவ்வாறு தான் பார்ப்பார்கள், படித்த சமூகம் உங்களை அவ்வாறு தான் பார்ப்பார்கள். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிரச்சனைக்கு எதிராக எவ்வாறான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள காத்திருக்கின்றீர்கள்?
உண்மையில் உண்மையில் இது இது தொடர்பாக நான் நான் எனது சட்டத்தரணியுடன் கலந்து ஆலோசித்தேன். நீங்கள் இப்போது சென் இப்போது சொன்ன அந்த முடிவு தொடர்பாக அந்த ச சட்டத்தரணி வழங்கியுள்ள ஆலோசனைப்படி நாங்கள் இயங்கி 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 இருக்கிறோம்.
நன்றி மரியாதைக்குரிய எனது ஆசானும் கல்வி மூதூர் கல்வி பணிப்பாளர், அதாவது வலய கல்வி பணிப்பாளருமாகிய எம் கே எம் மன்சூர் அவர்களே, உங்களுடைய நேரத்தினை ஒதுக்கி இந்த முக்கியமான எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலை தந்தமைக்காக இணைய நாளிதழ்கள் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி. அலைக்கும் அஸ்ஸலாம். வணக்கம்.